Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த பிரபஞ்சத்துடைய சைன்லேயே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சைன் வந்து பார்த்திங்கன்னா butterflysign. ஆமாம், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா whitebutterfly. இந்த whitebutterfly உங்கள் கண்ணில் அடிக்கடி தென்படுது அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்ல வராங்க, இந்த whitebutterfly உங்களுக்கு என்ன சைனை வந்து உங்ககிட்ட வந்து கொண்டு வருது, இந்த whitebutterfly உங்களுக்கு என்ன உணர்த்துது, அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த whitebutterfly உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா இந்த butterfly உங்களுக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூரிட்டி, அதாவது உண்மை தன்மையை வந்து வெளிப்படுத்துது. இப்போ ஏதாவது ஒரு நபர் வந்து உங்ககிட்ட வந்து பொய் சொல்கிறாங்களா இல்லை உண்மை சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குழப்பமாக இருப்பீங்க. இல்லை உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து உண்மையாக இருக்குமா இல்லை பொய்யா இருக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கிறப்போ இந்த butterfly உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா அப்போவே நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த butterfly உங்களுக்கு உணர்த்தக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அது உண்மை தன்மையை வந்து உணர்த்துது. செகண்ட் பாயிண்ட் பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப குழப்பமாக இருக்கீங்க, நான் போகிற பாதை வந்து சரியா இல்லை தப்பா இல்லை என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு ரொம்ப குழப்பமாக இருக்கிறப்போ அந்த குழப்பத்துக்கான பதில் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும்ல. அப்போ இந்த whitebutterfly உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா அப்போவே நீங்கள் புரிஞ்சுக்கணும் இந்த universe உடைய சைன் தான் இது அப்படின்னு. நீங்கள் போகிற பாதை வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டான ஒரு பாதை. தேர்ட் பாயிண்ட் பார்ப்போம். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, இந்த ஜாபுக்கு நான் போகலாமா இல்லை இந்த பிஸ்னஸ் நான் பண்ணலாமா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, பிரேக்கப் ஆகிடுச்சு, திரும்ப அந்த பர்சன் கூட நீங்கள் சேருவீங்களா, இல்லை எங்களுக்குள்ளாடி ஒரு புதிய ஒரு ஸ்டார்ட் வந்து திரும்ப கிடைக்குமா, திரும்ப ரீயூனியன் ஆகுமா, இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயம் வந்து புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அது உங்களுடைய புதிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் பார்த்துட்ருக்காங்க, மேரேஜ் எதுவும் செட் ஆகலை அப்படின்னா அதுக்கான அலைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து புதுசாக வரும். நீங்கள் அதை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க உங்கள் வாழ்க்கையை. அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்க்கலாம். உங்களுக்குள்ளாடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நிறைய கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் இந்த கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் வந்து இருக்கிறப்போ அந்த ஒரு விஷயத்துக்கான பீஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த butterfly உங்களுக்கு உணர்த்தக்கூடியது என்ன அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான ஒரு பீஸ் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாம். நிறைய சேலஞ்சஸ் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க, பார்த்துக்கிட்டே தான் இருப்பீங்க.
ஸோ இந்த சேலஞ்சஸ் எல்லாமே வந்து எதுக்காக உங்கள் வாழ்க்கையில் வருது அப்படின்னா, உங்களை நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனாக வந்து உருவாக்குறதுக்காக இந்த சேலஞ்சஸ் வருது. இந்த whitebutterfly உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா, ஏண்டா என் வாழ்க்கையில் இவ்வளோ சேலஞ்சஸ் வருதே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்போ கண்டிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கொள்ள விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் என் வாழ்க்கையில் வந்து கிடைக்க போகுது, நான் நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைங்க. இந்த whitebutterfly வந்து உங்கள் கண்ணில் படுறப்போ நீங்கள் வந்து நிறைய கன்ஃபியூஷனில் தான் இருப்பீங்க. ஆல்ரெடி நான் வந்து சொன்ன மாதிரி தான் கன்ஃபியூஷன் ரொம்ப இருக்கும், அதுக்கான கிளாரிட்டி உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு பிரேக்கப் கூட நடந்திருக்கலாம். இந்த பிரேக்கப் எதுக்கு ஆச்சு அப்படின்னே உங்களுக்கு தெரியாது. சிலப்போ உங்கள் மேலே தப்பு இருக்கும், இல்லை அந்த நபர் மேலே தப்பு இருக்கும். இதையே நீங்கள் வந்து மனசில் போட்டு ஓட்டிக்கிட்டே குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த whitebutterfly உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஹீல் ஆகணும். உங்கள் மைண்டை வந்து நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் குழப்பமான மனநிலையில் இருக்கிறப்ப வந்து மைண்டை வந்து தெளிவாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு டிவைன் வந்து கைட் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த டிவைன் கைட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டிவைன் கிட்ட வந்து சரண்டர் ஆகணும். ஏஞ்சல் கிட்ட வந்து ஹெல்ப் கேளுங்க. ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கிறப்போ கண்டிப்பாக ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு உதவுவாங்க. அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ இருட்டில் இருக்கீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெகட்டிவாக போயிட்டுருக்கு. அந்த நெகட்டிவ்னால வந்து உங்களுடைய எனர்ஜி எல்லாமே நீங்கள் லாஸ் பண்ணிட்டீங்க. சுத்தமாக உங்களுடைய எனர்ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவான ஒரு எனர்ஜியாக வந்து இல்லை. இந்த மாதிரி இருக்கிறப்போ திரும்ப அந்த எனர்ஜியை நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு தான் இந்த whitebutterfly உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சைன். அதாவது நீங்கள் இருட்டுக்குள்ளாடியே அடைஞ்சிருக்கீங்க. அந்த இருட்டிலேருந்து உங்களுக்கான ஒரு வெளிச்சம் வந்து கண்டிப்பாக வந்து வெளியே இருக்குது. இந்த இருட்டில் இருந்து நீங்கள் வெளியே வாங்க அப்படின்னு இந்த பட்டர்ஃப்ளை உங்களுக்கு உணர்த்துறாங்க. whitebutterfly உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா நீங்கள் எதுக்குமே கவலைப்பட வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லதாக நடக்க போகுது. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் உங்களை மாற்றிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்டில் ஒயிட் பட்டர்ஃப்ளைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். வீடியோவை தேவைப்படுற உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.